எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது மகர ராசி. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதைன்னு அது பிச்சு உதறுது. நான் வந்து மன தெளிவுக்கு ஒரு டானிக் மாதிரி. அதை தவிர மகிழ்ச்சியா இருங்க, நிம்மதியா இருங்க, சந்தோஷமாக ஜெயிச்சிருவீங்க. உடம்பு மனசும் பக்காவா இருக்கும். பிச்சு உதறிட்டு வாழ்க்கையில முன்னேறலாம். வீட்டுக்கு வெளியில ராஜா மாதிரி இருக்கலாம். அழுதீங்க, கத்துனீங்க, தோல்வி ஒத்துக்கிட்டீங்கன்னாங்க அவுட் ஆயிருவீங்க. வெற்றிகரமான வாழ்க்கை அடைகிறீங்க. உங்கள் அந்தஸ்து 2 மடங்கூட உயரலாம். வானமே இல்லை. நீண்ட கால தடைகள் உடைந்து போகும். உங்களை லட்சத்தில் ஒருத்தர மாத்தி விடுறேன். சமுதாய புரட்சியவே இந்த தியானத்தை நம்மளால் பண்ண முடியும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. சிங்கப்பூரில் ஒரு பியூட்டிஃபுல் லொக்கேஷன் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு தந்துட்டு இருக்கேன். இது ராகு கேது பெயர்ச்சி மகர ராசிக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு வீடியோ தொகுப்பு. மே 18 2025 ராகு கேது பெயர்ச்சி. டிசம்பர் 5 2026 வரைக்கும் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருக்கார். அதாவது மகர ராசிக்கு 2ஆம் வீட்லையும் ராகுவும் 8ஆம் வீட்டில் கேதுவும் இருக்காரு. இந்த பலன் எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பான் இது. மகர ராசிக்கான இந்த 566 நாட்கள் கும்பராகுவும் சிம்ம கேதுவும் பிரிக்கிற பொழுது நம்ம அப்படியே ஒரே பலனா சொல்லாம 4 பார்ட்டா பிரிக்க போறோம். அதுல 23 நவம்பர் வரைக்கும் 6ல குரு இருக்காரு. குரு பார்வை பெற்ற ராகு என்ன பண்ணுவாரு, அப்போ 8ஆம் வீட்டு கேது என்ன பண்ணுவாருங்கிற ராகு கேது பேச்சு. அதன் பிறகு 23 நவம்பர்ல இருந்து நம்மளுக்கு 4 மாத காலங்களுக்கு 29 மார்ச் வரைக்கும் நம்மளுக்கு அந்த 126 நாள்ல எப்படி இருப்பாருன்னு ஒரு பலனுக்குள்ள நாம் போறோம். அந்த 126 நாள் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா, கேது வந்து சுக்கிரன் சாரத்தினுடைய எண்டில் இருக்காரு. அவர் வந்து கேது தன் சுய சாரத்துக்கு போய் சேர்றாரு. அதே டைம்ல ராகு ராகு சாரத்துல இருக்காரு. சனி வந்து புரட்டா 4 உத்திரட்டாதியில அந்த சனி சாரத்துல, சனி குரு சாரத்துல, சனி சாரத்துல நேரடியாக டிராவல் ஆயிட்டு இருக்காரு. குருவை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு வக்கரத்துல. வக்கர நிவர்த்தி ஆறது 11 மார்ச்ல. அப்ப இந்த காலகட்டத்தில் 126 நாள்ல குரு அதிகமா வக்கரத்தில் இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டம் இந்த 4 மாதம் 6 நாட்கள் எப்படி இருக்குன்னு இது ஒரு தனி தொகுப்பு. அதன் பிறகு மகராசி நண்பர்களே, உங்களுக்கு 29 மார்ச் டு 2 ஜூனுக்கு ஒரு 65 நாட்கள் குரு குரு சாரத்துல, ராகு ராகு சாரத்துல, கேது கேது சாரத்துல, சனி சனி சாரத்துல எப்படி இருக்குங்கிற ஒரு பலன். அது போக 2 ஜூன் 5 டிசம்பர்ல, 2 ஜூன்ல இருந்து 5 டிசம்பர் 2026 கடைசி 6 மாசத்துல ராகு பெயர்ச்சியினுடைய கடைசி 6 மாசத்துல நெக்ஸ்ட் ஜூன் டு டிசம்பர்ல அந்த 6 மாசம் எப்படி இருக்குங்கிற ஒரு பலன். அப்ப குரு பெயர்ச்சி ஏற்படுது 2 ஜூன்ல. கடகராசி குரு வந்து உங்க ராசியை பார்க்கறாரு. இப்ப 4 பாட்டா சொல்ல போறேன். இப்ப ஃபர்ஸ்ட் பாட்டுக்கு வர்றேன். குரு 6ல ராகுவை பார்க்கறாரு, கேது 8ல, கேது சூரியன் சாரத்துல, 8ல சூரியன் சாரம் வாங்குறாரு. அப்புறம் 8ஆம் வீட்டுல கேது வந்து சுக்கிரன் சாரத்துல இருக்கிறாரு. ஒஸ்ட் இல்ல பெஸ்ட்டும் இல்ல, கேது மீடியமே போறாரு. 2ஆம் வீட்டுல ராகு குரு பார்வை எக்ஸ்ட்ரீம் கிரேட் 23 நவம்பர் வரைக்கும் மிகப்பெரிய பணக்கார வாழ்க்கை. குரு பார்வை பெற்ற ராகு விபரீத ராஜயோகம், கோடீஸ்வர யோகம். 2ல் ராகு இருந்தாலே பணக்கார வாழ்க்கை. நம்ம தமிழ்நாடு சிஎம் ஸ்டாலின் ஐயா இருக்காரு, அவருடைய அவங்க அப்பா கலைஞர் இருக்கார் இல்லையா, கலைஞருக்கு 2ல ராகு, கடக லக்னத்துக்கு 2ல ராகு சிம்மராசியில் அவர் பெர்ச்சாட்ல. ஸோ அந்த மாதிரி 2ஆம் வீட்டு ராகுங்கிறது கோடீஸ்வர யோகம், பொதுமக்கள் செல்வாக்கு, அந்தஸ்து மரியாதைங்கிறது. 3ல சனி பியூட்டி. அப்ப இந்த 189 நாட்களும் எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது மகர ராசி. அப்ப 7.5 சனி முடிஞ்சு அது ஒரு பொங்கு சனி போயிட்டு இருக்குது. குரு 6ஆம் வீட்டுல அது தப்பு இல்லைனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ராகு குரு பார்க்கிறான். அப்போ செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதைன்னு அது பிச்சு உதறுது. பேச்சுவார்த்தை அருமையா இருக்கும், பணப்புழக்காட்டம் அருமையா இருக்கும். அப்போ ஸ்டேட்டஸ், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்ல ஒரு எக்ஸ்ட்ரீம் கிரேட் லைஃப்ல வந்துடுறீங்க. உடம்பு மனசும் பக்காவா இருக்கும். இப்போ 8ல கேது இருக்கிறனால அது உடம்பு மனசு கெடுக்குன்னா கெடுக்காது, நீங்க பயப்படாதீங்க. 8ல கேது வாழ்க்கை துணையோட ஆர்குமெண்ட்டை கொடுக்கும், நண்பர்களோட ஆர்குமெண்ட்டை கொடுக்கும். அதுதான் அது நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோடையும் பார்ட்னரோடையும் ஒய்ஃபோடையும் ஒரு கேஷில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு எது ஒன்றும் பண்ணாது. ரெண்டாம் வீட்டில் இருக்கிற ராகு வந்து குரு பார்வை பெற்றனால அது கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு கொடுத்துருது. எடுக்கிற முடியல நீங்கள் ஜெயிச்சிடுறீங்க. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் கூத்தா இருக்கும், நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கிற ராகு மூணாம் பார்வையை சுகஸ்தானத்தை பார்க்குறான்ல, குரு பார்வை பெற்று ராகு சுகஸ்தானத்தை பார்க்குறான்ல, அப்போ சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் கலப்புது. பெயர் புகழ் மரியாதை அருமை. கடன் வாங்கணும், கடன் கொடுக்கணும். பணத்தை அதிகமாக நீங்கள் ரொட்டேட் பண்ணுறது நல்லது. பேங்க்லேருந்து பணத்தை கடன் வாங்குங்க, பழைய கடன் அடையுங்க, இந்த கடனே அடையுங்க, மறுபடியும் கடன் வாங்க, பணத்தை ரொட்டேட் பண்ணுங்க. ஏன்னா ஆறுல குரு இருக்கிறனால கடன் இல்லைன்னா நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை எதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே உங்க வருமானத்துல ஒரு 10% கம்மியா இருக்கிற 10% லாபத்துக்கு கம்மியா, அப்போ லாபம் 100%னா அதுல ஒரு 10%க்கு கம்மியா டியூ கட்டுற மாதிரி, அல்லது ஒரு 10% டியூ கட்டுற மாதிரி ஒரு கடன் வாங்கிக்கோங்க. அது housing loan, car loan, company loan, ஏதோ ஒரு லோனு நீங்கள் அதை கட்டுற பொழுது இந்த ஆறாம் வீட்டு குரு உங்களுக்கு ஒரு செஸ்ட் பெயினையோ, ஒரு லங்ஸில் தொந்தரவோ, மூச்சு சுவாசத்தில் தொந்தரவோ, தேவையில்லாத எதிரிலே தரமாட்டார். இல்லைன்னா உங்களுக்கு போட்டி பொறாம எதிரி நோய் நொடி தொந்தரவு வரலாம். அப்போ கடன் வாங்கிட்டு கடன் ரொட்டேட் பண்ணுறது ஒரு வகையில் நல்லது. அதை தவிர திருமண வாழ்க்கை, நண்பர்கள் அழகாக எடுத்துகிட்டு போகலாம். எட்டாம் வீட்டுக்கு எது பயப்படாதீங்க. பெரிய அசட் என்னன்னு கேட்டாங்க, ராகு கேது பார்வை லாபஸ்தானம். மிகப்பெரிய பொருளாதார வாழ்க்கை, தொழில் லாப வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை. இடம் மாறுறீங்க, சூழ்நிலை மாறுறீங்க, பழக்கம் மாறுறீங்க, கண்ட்ரி மாறலாம், அடுத்த ஸ்டேட்டஸ்க்கு வாழ்க்கை எடுத்துட்டு போகலாம், பிச்சு வந்துட்டு வாழ்க்கையில முன்னேறலாம். வீட்டுக்கு வெளியில ராஜா மாதிரி இருக்கலாம். வீட்டில் கூட அருமையாக தான் இருக்கீங்க. உங்க மனைவி கொஞ்சோண்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா எக்ஸ்ட்ராவே வீட்டில் இருக்கலாம். ஏன்னா குழந்தைகளை தொட்டு எந்த தொந்தரவுமே இல்லை. குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து மரியாதை ரெண்டாம் வீட்டு ராகு குரு பேச்சில் கலப்புதே. இந்த எட்டாம் வீட்டு கேது தான் சம்டைம்ஸ் பார்ட்னர்ஸோடையும் லைஃப் பார்ட்னரோடையும் சில இரிட்டேஷனை தருது. ஆக்சுவலி இதுதான் முதல் 6 மாதத்துக்கான பலன் நண்பர்களே. இப்போ நான் அடுத்த பலனுக்கு நான் போறேன். இந்த பலன் என்னன்னு கேட்டா நண்பர்களே, நம்மளுக்கு வந்து 23 நவம்பர் 2025 29 மார்ச் 2026 வரைக்கும் அந்த 4 மாதங்கள் 6 நாட்கள் எப்படி இருக்கும். இந்த பலனுக்கு போறதுக்கு முன்னால் நண்பர்களே, என்னுடைய வீடியோக்கள் அனைத்தையும் பாருங்க. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. இன்னும் சொல்ல போனால் நோட்டிஃபிகேஷன்களை போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, அனைத்து வீடியோக்களும் வரட்டும். ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம். நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு பார்ட்லையும் கிரகங்கள் எப்படி மாறுது நோட் பண்ணி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு 4 மாசத்துக்கும் கிரகத்தை வந்து பிக்சராக வச்சிருக்கேன் அப்படியே. இது மட்டும் இல்லாமல் டைமர் எப்படி ஓடிட்டு இருக்குன்னு பாத்துக்கிறேன். கரெக்டாக தான் டைமிங் பிரசன்ட் பண்ணிட்டு இருக்கான்னு பாத்துக்கிறேன். ஸோ மிக தெளிவான ஜோதிட பிரசன்டேஷன். 80% அப்படியே பொருந்தும். 20% பொருந்தலைன்னா அது உங்க ஜாதகத்தில் இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஜாதகத்துக்குமே நல்ல அஸ்ட்ராலஜர் பார்த்து நல்ல ஒரு கைடன்ஸ் வாங்கி நீங்க ஜெயிச்சிடலாம். ஏன்னா கோச்சாரம் நல்லா இருந்துச்சுன்னா முயற்சி பண்ணா நம்மளால ஜெயிக்க முடியும். அந்த முயற்சிக்கான புஷ் தர வேண்டியது ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர். அப்படி அஸ்ட்ராலஜர் கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் புஷ் பண்றேன். இது மட்டும் இல்லாமல் மன ரீதியான வீடியோக்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் வந்து மன தெளிவுக்கு ஒரு டானிக் மாதிரி. ஏன்னா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஒரு நாளும் மனதில் இல்லாதது உங்க வாழ்க்கையில் நடக்காது. மனதில் ஏதாச்சும் இரிட்டேஷன் வந்தா கூட தாங்கி பழகுங்க. உங்களை யாராச்சும் இரிட்டேட் பண்ணாங்கன்னா நீங்க தாங்கிட்டீங்கன்னா அது வெற்றியா மாறிக்கும். உள்ள வாங்கிட்டீங்கன்னா ஹர்ட் ஆயிரும். அக்செப்ட் பண்ணிக்காதீங்க இரிட்டேஷனை. அப்ப நீங்க தோத்து போயிருவீங்க. நீங்க அக்செப்ட் பண்ணினா அது ரிலீஃப் ஆயிரும். நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க. நீங்க ஒரு கிரிக்கெட் பிளேயர் மாதிரி துன்பம் வரும்போது தாங்கி பழகுனீங்கன்னாங்க இன்னும் நல்ல கிரிக்கெட்டரா மாறிக்குவீங்க. அழுதீங்க, கத்துனீங்க, தோல்வி ஒத்துக்கிட்டீங்கன்னாங்க அவுட் ஆயிருவீங்க. இதுதான் இதுல. அதை தவிர மகிழ்ச்சியா இருங்க, நிம்மதியா இருங்க, சந்தோஷமாக ஜெயிச்சிருவீங்க. இதுதான் மனதுக்கான டானிக்ஸ். ஸோ இப்போ எங்கிட்ட இருந்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்களை உற்சாகப்படுத்த முன்னேற்றம். ஸோ என்னோட தொடர்ந்து டிராவல் பண்ணுங்க. இப்போ நான் செகண்ட் பார்ட்டுக்கு போறேன். செகண்ட் பார்ட்ல இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, 23 நவம்பர்ல இருந்து 29 மார்ச் வரைக்கும் 126 நாட்களுக்கு கேது வந்து சுக்கிரனுடைய கடைசி 2 சாரத்தில் இருக்கார். அதன் பிறகு கேது வந்து நம்மளுக்கு இதுக்கு வந்துருவாரு. நம்ம சுக்கிரன் சாரை தாண்டி கேது சுய சாரத்துக்கு வந்துடுறாரு. ராகு பொறுத்த வரைக்கும் ராகு சாரத்தில் இருக்காரு, சனி பொறுத்த வரைக்கும் சனி சாரத்தில் இருக்காரு, குரு பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்கும் மிதுன ராசிக்கும் வக்கரத்தில் வந்து போயிட்டு இருக்காரு. அப்ப குருவுடைய பார்வை இங்க பலவீனமா இருக்கு இந்த 126 நாட்கள். குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது என்னமோ 11 மார்ச்ல. அப்போ ஆல்மோஸ்ட் இந்த ஒரு 126 நாட்களுக்கு குருனுடைய பலம் இல்லை. அப்ப ரெண்டாம் வீட்டு ராகு குரு பார்வை இல்லாம, மூன்றாம் வீட்டு சனி, எட்டாம் வீட்டுல கேது. அப்ப இந்த ராகு கேது என்ன பண்ண போறான்? ஸ்டேட்டஸ், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்ல எந்த பிரச்சனையுமே இல்லை. தொழில் லாபம், தொழில் வீட்டுல எந்த குறையுமே இல்லை. எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்க உடம்பு, தைரியம், மனசு, வெற்றி, ஆர்கனைஸ் லைஃப் ஸ்டைல் எந்த பிரச்சனையுமே இல்லை. தினசரி வாழ்க்கை உங்க கண்ட்ரோல்ல அப்படியே இருக்குது. அது இன்னும் கூட நீங்க முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் ஏமாந்தா மனைவியோடையோ அல்லது நண்பர்களோடையோ வெளி வாழ்க்கை நண்பர்களோடையோ உங்க பார்ட்னர்ஸோடையோ சில உறுத்தல்கள் ஏற்படுறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தவிர தொழிலும் தொழிலாவும் இரவு நேரங்களும் எக்ஸ்ட்ராடினரி நைட் டைம்ல நீங்க பட்டாசு கலப்பில் ஜெயிக்கலாம். மிக அருமையான ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை இரவு நேரத்துல நீங்க அடையலாம். காரணம், உங்களுக்கு குரு வந்து ஏழாம் வீட்டுல இருந்து உங்க ராசியை பாக்குறது தான். வெற்றிகரமான வாழ்க்கை அடையிறீங்க, அருமையா இருக்கு. அப்ப இந்த 126 நாட்களும் இன்னும் நன்றாக எடுத்துட்டு போகுது. எக்ஸப்ட் அந்த நண்பர்கள், கூட்டாளிகள், இந்த மாதிரி விஷயத்தை மட்டும். நல்லா லாங் டிரைவ் போங்க, சந்தோஷமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, என்டர்டெய்னிங்கா இருங்க. லட்சுமி சந்தோஷமா இருக்கட்டும், அன்னலட்சுமி சந்தோஷமா இருக்கட்டும், வெற்றி கிடைக்கட்டும் உங்களுக்கு. So happiest life style lead பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா இந்த 4 மாதங்கள் 6 நாட்கள்ல உங்கள் அந்தஸ்து 2 மடங்கு கூட உயரலாம். ஸோ உங்க ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு பிளான் பண்ணிட்டு போனீங்களா, ஒரு கிரேட் லைஃப் சாத்தியம். இப்போ நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வர போறேன். இந்த பாயிண்ட் என்னன்னு கேட்டா நண்பர்களே, 29 மார்ச்ல இருந்து 2 ஜூனுக்கான பலன். நீங்க 29 மார்ச் வந்து 2 ஜூனுக்குள்ளார அப்படியே சார் 65 நாட்கள் பிரிச்சிங்கன்னா கேது கேது சாரத்துல, குரு குரு சாரத்துல, சனி சனி சாரத்துல, ராகு ராகு சாரத்துல, அவனவன் அவனவன் சாரத்தில் இருக்கான். இதுல குரு 6ஆம் வீட்டுல இருந்து சுயசாரம் வாங்கி சுயசாரத்துக்கு ராகு பார்க்கறான். எக்ஸ்ட்ரீம் கிரேட் 65 நாள். தினசரி வாழ்க்கை மட்டும் ஸ்லைட்டா டிஸ்டர்ப்டா இருக்கும். காரணம் அந்த 8ஆம் வீட்டுக்கு கேது திறந்து இருக்கிறதுல. அதை தவிர உடம்பு மனசும் பட்டாசு கலப்புது. பொருளாதார வாழ்க்கையில உச்சகட்ட பணக்கார வாழ்க்கை அடையிற கூட வாய்ப்பு இருக்கு. பெருத்த வெற்றியும் பெருத்த லாபம், பணம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனங்கள், சொத்து சுகங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப செலவுகள், சுப விருத்தி, நகை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கி கடனை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கி தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவசியம் இந்த 1.5 வருடங்களும் கடனை ரொட்டேட் பண்ணுங்க, பணத்தை ரொட்டேட் பண்ணுங்க, கடன் வச்சுக்குங்க. ஏன்னா 8ல கேது 6ல குருங்கிற அந்த காம்பினேஷன் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஒரு தொந்தரவு இருக்கணும்னு அதுக்கு அர்த்தம். அப்ப கடன்கிற தொந்தரவை நீங்களே வாங்கி வச்சுக்கிட்டீங்க. பேங்க் ஆஃப் இந்தியாவில் 2 கோடி ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்கேன், அந்த 2 கோடி ரூபாய்க்கு மாசம் மாசம் நான் 3 லட்சம் ரூபாய் டியூ கட்டுறேன், எனக்கு வருமானம் 20 லட்சம் ரூபாய் வந்துட்டு இருக்குது, 10 லட்சம் டியூ கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னா வேற கடன் வராது, வேற நஷ்டம் வராது, வேற எதிரி வரமாட்டான், வேற கவலை வராது, வேற நோய் வராது, வேற விபத்து வராது. நீங்க கடன் இல்லாமல் வாழணும்னு நினைச்சீங்கன்னா கடன் தானாக உருவாகும், பிரச்சனை தானாக வரும். ஆகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது கடனை கீப்பப் பண்ணிட்டு சந்தோஷம் டிராவல் பண்ணுங்க. தொழிலும் தொழிலாவும் கிரேட்டர் மிகப்பெரிய பணக்கார வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. 8ஆம் வீட்டில் இருக்கிற கேது உங்களுக்கு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறான். 2ஆம் வீட்டில் இருக்கிற ராகு 10ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிறான். 6ஆம் வீட்டில் இருக்கிற குரு 5ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிறான். ஸோ எக்ஸ்ட்ராடனரியான தொழில் லாபத்தை அடையக்கூடிய வாழ்க்கை முறைகள் தான் இந்த காலகட்டத்தில் இருக்குது. சரி, 5ஆம் வீட்டில் இருக்கிற குரு வந்து விரயஸ்தானத்தை பார்க்குறான். சனி விரயஸ்தானம் சுபவரின்னு அதுக்கு அர்த்தம். அப்போ எக்ஸ்ட்ராடனரியான 65 நாட்களாக இதை எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அடுத்த பாட்டு போகிற நண்பர்களே, 2 ஜூன் 2026 5 டிசம்பர் 2026 இந்த 187 நாட்கள் வானமே இல்லை. உங்கள் ஜாதகத்தில் 50%னா நம்ம 300-400% அடைஞ்சிடலாம். உங்கள் ஜாதகத்தில் 100%னா நம்ம 10 மடங்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன காரணம்னா இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு கேது வந்து சுயசாரத்தில் 8ஆம் வீட்டில், ராகு வந்து ராகு சாரத்திலையும், அடுத்து செவ்வாய் சாரத்திலையும் 2ஆம் வீட்டில், உங்களுக்கு குரு வந்து 7ஆம் வீட்டில் உச்சம், உங்க ராசியை மகர ராசியை பார்க்கிறான். அது மட்டும் இல்லாம 9ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டில் இருக்கிற சனியை பார்க்கிறான். கோடீஸ்வர யோகம், தொட்டதெல்லாம் தொடங்குது. லாங் டைமா தடைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்படி தட்டி எரிஞ்சிடும். நீண்ட கால தடைகள் உடைந்து போகும். தினசரி வாழ்க்கை உங்க கையில் இருக்கும். ஒரு 2-3 நாள்ல 2-3 வாரத்துடைய லாபத்தை பார்க்கலாம். 5 மடங்கு 10 மடங்கு லாபத்தை பார்க்கலாம். உடம்பு மனசும் பின்னி பெடல் எடுத்து நல்லா இருக்குது. குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை மிக அருமையா இருக்குது. வெற்றி மேல் வெற்றி வந்து கொட்டுது. பணம் வந்து குவியுது. நான் இந்த மாதிரி இருக்கனால சொல்றேன். ஒரு வேளை உங்கள்கிட்ட பணம் இல்லையா, நீங்க வாங்க, நான் உங்களுக்கு இலவசமா உங்களுக்கு தியானம் கற்றுக் கொடுக்குறேன். ஒரே மாசத்துல அல்லது 2 மாசத்துல உங்களை லட்சத்தில் ஒருத்தரா மாற்றி விடுறேன். நீங்கள் வந்து சென்னை மாதிரி ஊரில், சென்னையில் ஒரு 120 லட்சம் 1.25 கோடி பேர் இருக்காங்க. நீங்கள் தியானத்தை கற்றுக்கிட்டீங்கன்னா 100 பேர்த்தில் ஒருத்தரா மாறிடலாம் ஃப்ரீயாக. அதன் பிறகு 2 மாசத்துல உங்களுக்கு வந்து இலக்கு தெரியும், அந்த இலக்கை நோக்கி பயணம் ஆரம்பிச்சிடும். பணம் நல்லா போலங்க, அப்போ பே பண்ணுங்க. இப்போ இலவசமாக கற்றுக்கிறது வெற்றி பிளான், ஃப்ரீ மெடிடேஷன் 4-5 நாட்களுக்கு ஒவ்வொரு மணி நேரம். இதே நீங்கள் பே பண்ணி கற்றுக்கிறது ஸ்மார்ட் மெடிடேஷனுங்க. பாலாஜி பிளான் பியூட்டிஃபுல்லாக 10 லட்சத்தில் ஒருத்தரா, மில்லியன் ஒருத்தரா உங்களை மாத்தாரு. ஒரே மாதத்தில் 100 மடங்கு மனத்தெளிவு, மனதைரியம். இலக்கை வந்து 5 வருட இலக்கை ஒரே வருடத்தில் அடையலாம், 5 மடங்கு அடையலாம் ஒரே வருஷத்துலையும் சொல்லலாம். ஸோ கிரேட்டஸ்ட் மில்லியன் ஒருத்தரா மாற முடியும். ஒரு அதுலேருந்து ஒரு 6 மாதம் 7 மாதத்துலேயே பெருத்த பணம் வரும். நீங்கள் எளிதாக லட்சுமி பிளானுக்கு வாங்க, உங்களை 1000த்தில் ஒருத்தனா கோடியில் ஒருத்தனா மாத்திர, உலகத்தின் 1000த்தில் ஒருத்தனா மாறிடலாம். கோடியில் ஒருவராக என்னால் மாற்ற முடியும். எல்லாமே மனது, மன தெளிவு, மெடிடேஷன், சக்கரங்களை இயக்கிறது, கடவுளை வழிபடுறது. ஆனால் எல்லாமே வெரி பிராக்டிக்கல், எக்ஸ்ட்ராடினரி தியரி, கண்கட்டி வித்தையல்ல. உங்களுக்கு புரியும். ஒரு சைக்காலஜிஸ்ட் போய் இதை சொன்னீங்கன்னா அவருக்கும் புரியும். ஸோ மிகப்பெரிய ஒரு சமுதாய புரட்சியவே இந்த தியானத்தை நம்மளால் பண்ண முடியும். நீங்கள் சிவனை நோக்கி தியானம் பண்ணுறங்கிறது துன்பத்தோட வாழ பழகிறது. நீங்கள் அது துன்பத்தோட வாழ பழகிறது. ஸ்ரீ இது இன்பத்தோட வாழ பழகிறது, வெற்றியோட வாழ பழகிறது. ஸோ நான் உங்களை கொண்டு போய் பாலாஜியோட கனெக்ட் பண்ணிடுவேன். திருப்பதி பாலாஜியோட, அலமேல் மங்க தாயாரோட கனெக்ட் பண்ணிடுவேன். அன்பு கிடைக்குது, இன்பம் கிடைக்குது, அறிவு கிடைக்குது, உடலெல்லாம் கிடைக்குது, மாளாத பணம் கிடைச்சிடும், வெற்றி கிடைச்சிடும். ஏன் இந்த இடத்துல நிறுத்திட்டு சொல்றேன்னா, இந்த 6 மாசத்துல நீங்க பெரும் பணக்காரனா ஆகணும்னு இருக்கு. உங்க அஸ்ட்ராலஜியோட மென்டர் அதை பண்ணினா நீங்க எனக்கு மெயில் பண்ணுங்க, வித்தின் வீக்லேயே பேசலாம். அடுத்த பேட்ச்லேயே மெடிடேஷன் சேர்ந்துருங்க, அல்லது அஸ்ட்ராலஜிலாம் பார்த்துடலாம்.
சும்மா 2 வருஷத்துக்குள்ளார உலகத்தையே திருப்பி வச்சிடலாம். நீங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்க, நாங்கள் அடுத்த வருஷம் கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லாரும் உங்களை தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஜெயிக்கலாம். 2026 செகண்ட் ஹாஃப் வானமே இல்லை. பணம் லாபம். அது எப்படி? ஐந்தாம் வீட்டில் உச்சம் பெற்ற குரு ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்ற குரு ஐந்தாம் பறவை லாபஸ்தானத்தை பார்க்கிறான். பெருத்த லாபம். சரி, அவன் விரையாதிபதி தைரியஸ்தானையா இருந்தா என்ன, எவனா இருந்தாலும் லாபஸ்தானத்தை பார்த்தா விருத்தி தானே, எக்ஸ்ட்ராடினரி. அப்ப இந்த கேதுவே பேச மாட்டான் ஏழாம் வீட்டில் குரு இருக்கனால. குரு பார்வை சனிக்கு இருக்கனால தொட்டதெல்லாம் தொடங்குது. கோடீஸ்வர வாழ்க்கை கிடைச்சிச்சு மகர ராசி நண்பர்களே. எக்ஸ்ட்ரீம் கிரேட் லைஃப்ல வரப்போறீங்க, வாழ்க்கை நல்லா போக போகுது. ஸோ ஒரு கண்ணியமான ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கை நீங்க வாழ போறீங்க. பிளான் பண்ணுங்க என்னைக்குமே. இப்போ நானெல்லாம் 5 வருடத்துக்குள்ள என்ன அடையணும்னு பிளான் பண்ணி ஒரே வருஷத்தில் அடைஞ்சிருவேன். அதைத்தான் இப்போ நான் தியானமாக எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன். எப்பொழுதுமே இந்த என்னுடைய 60 இயர்ஸில் நான் ஒரு 200-300 இயர்ஸ் லைஃப்பை தாண்டின மாதிரி ஃபீலிங் எனக்கு இருக்குது. ஆக்சுவலி ஒவ்வொரு தசாபத்தை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு பிளான் பண்ணி தட்டி காய் போட்டு வந்துடுவேன். அப்போ இந்த 4 கட்டமாக நம்ம பார்த்த எல்லா கட்டத்திலையுமே கிட்டத்தட்ட மகர ராசிக்கு இந்த ராகு கேது நல்லது தான் செய்யறான். அதுல குரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் பண்றான். முதல்ல வந்து என்ன பண்றான்னா, முதல் ஒரு 187 நாட்களுக்கு ராகு ரெண்டாம் வீட்டில் கோடீஸ்வர யோகம், குரு பார்வை. கடைசி ஒரு 187 நாட்கள், மொத்தம் 1.5 வருஷம். முதல் 6 மாசம் ராகு வந்து குரு பார்க்கறனால கோடீஸ்வர யோகம். கடைசி 6 மாசம் ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்ற குரு உங்க ராசியை பார்க்கறனால கோடீஸ்வர யோகம். அது மட்டும் இல்லாமல் கேதுவும் ராகுவும் ரெண்டாம் வீட்டில் எட்டாம் வீட்டு லாபஸ்தானத்தை பார்க்கறாங்க, அதுவும் கோடீஸ்வர யோகம். அப்போ நான் ஏழை, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் தோத்துட்டேன், மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, தொழில் லாஸ் ஆயிடுச்சு, காலில் அடிபட்டுருச்சு, அப்பா தவறிட்டாங்க, இருக்கட்டும் பிரதர், வரும் மீண்டு. 2023 நான் கூட தான் ஆல்மோஸ்ட் டெட் லைஃபுக்கு போயிட்டேன். 24 கூட பெருசாக மீண்டு வரல. முயற்சி பண்ணிட்டே அந்த தியானத்தை கரெக்டாக பண்ணிட்டே இருந்தேன். கடவுள் என்னை கொண்டு போய் ஒரு 50 மடங்கு கொண்டு வந்து என்னை விட்டு உட்கார வச்சிருக்காரு. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். அதனால் நான் என்ன சொல்றேன், உங்களால் முடியல அப்படின்னா கூட எனக்கு மெயில் பண்ணுங்க. ஆனால் முழுமையாக ஒத்துழைக்கணும். நான் சொல்லி கொடுக்கறத நீங்கள் அப்படியே 2 மாதங்களுக்கு செஞ்சுட்டா வாழ்நாள் முழுவதும் துன்பம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதனால என்னால் உங்களை கைடு பண்ணி ஜெயிக்க முடியும். ஆல்ரெடி பணம் இருக்குன்னா அந்த ஃப்ரீ பிளானுக்குலாம் போயிட்டு இருக்காதுங்க. 50-100 பேர் ஜூம் கலந்து நிற்பான். இதே பாலாஜி பிளான்ல ஒரு 15-20 பேர் தான். அதன் பிறகு தனியாக 1 to 1 நிறைய பேசுவோம். நீங்கள் ஜெயிக்கிற வரைக்கும் உங்களோட பாலாஜி பிளான்ல ஒரு வருஷத்துக்கு ட்ராவல் ஆகும். லக்ஷ்மி பிளான்ல ஒவ்வொரு நாளும் பேசலாம். கிரேட்டாக மிகப்பெரிய ஆளாக இருக்குது, என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். நல்லா க்ளீனாக பிளான் பண்ணி பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்க வேண்டிய இடத்துல இந்த மகர ராசி இருக்குது. அப்போ மகர ராசி, கும்பராசி, மீனராசி கொடுத்து வச்சவங்க. நன்றி நண்பர்களே, உங்களுடைய மேலே காத்துட்ருக்கேன். வெற்றியோட டோட்டலாக ட்ராவல் ஆகலாம். நாங்கள் பெஸ்ட்டு 1000 பேர்த்தில், உலகத்துடைய டாப் 1000 பேர்த்தில் ஒருத்தராக மாறக்காக ஒரு ட்ராவலிங் இருக்கும். நீங்களும் வந்து எங்களோட ஜாயின் பண்ணிக்கங்க, ஜெயிப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி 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 நன்றி.